அந்த என்ஆர்சியில கொண்டு வர்ற அதே சட்டப்படி ஆதார் கிடையாது, ஆதார் எடுத்துக்கிட மாட்டோம். எலக்ட்ரல் ஐடி கார்டு, போன தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறீங்க, அந்த ஐடி கார்டை கூட நாங்கள் எடுத்துக்கிட மாட்டோம். உங்க பிறப்பு சான்றிதழ் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஏங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு பர்த் சர்டிபிகேட் வந்து அதுல ஆஸ்பத்திரிகள்ல கம்ப்யூட்டர் மூலமாக கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த பர்த் சர்டிபிகேட்லாம் எல்லார்த்திட்டையும் இருக்கும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? அவங்க எதுக்கு இப்போ இதுக்காக புறப்பட்டு வந்து அவங்க வேலையும் இழந்து காசும் செலவழிச்சு ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுத்து அதுக்கு சான்றிதழும் போட்டோவும் கொடுத்துட்டு போனோம்னா அது அவங்களுக்கு எவ்வளவு செலவு, அதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவார்கள்.
நெறைய டிஃபிகல்டீஸ் இருக்கு.
நிறைய பேர் வசதி இல்லைன்னு சொல்லி போக மாட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வாக்காளர்கள் வாக்குரிமையை இழந்து விடுவார்கள்.
இல்ல வெறுமனே போட்டோவ மட்டும் ஒட்டி உங்களுடைய அந்த ஃபில் அப் மட்டும் பண்ணி சிக்னேச்சர் மட்டும் போட்டு தாங்கன்னு கேட்கறதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இருக்கு. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இதுக்காக அங்க போகணும்ல, எதுக்கு அப்படி போகணும்னு நினைச்சிட்டு நிறைய பேர் போக மாட்டாங்க. அப்ப அது அவங்களுடைய வாக்குறுதியை உரிமையை பறிக்கிறது தானே. இது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர மாவட்ட கிராமங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கியது.
ம், ம்.
ஏன்னா அதுல நீக்கப்பட்டிருந்த பெயர்கள் நிறைய சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள், மீனவர். அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தது. கணவர் பெயர் இருக்கு, மனைவி பெயரை காணும்.
ம், ம்.
தாறுமாறாக கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ஓட்டுக்கள் நீக்கப்பட்டிருந்தது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ இப்போ பீகார் வரக்கூடிய நவம்பர் மாதம் வந்து தேர்தல் நடத்த இருக்கு. அதுல வந்து எலக்ஷன் கமிஷன் கொண்டு வந்த ஒரு புதிய ஒரு பாலிசி தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஆனத நம்ம பார்க்க முடியும். நம்முடைய சேனலுக்கே வந்து பிரத்யேகமா பல பேட்டிகள் வந்து அது சம்பந்தமா குடுத்திருந்தீங்க. ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அ ஜன் இரண்டாயிரத்து மூன்று அ பிறகு யாரெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டார்களோ அவர்கள் மேண்டேட்டரியாக நிச்சயமாக பதினோரு டாக்குமெண்ட்ல ஏதேனும் ஒரு டாக்குமெண்ட் அவர்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இது வந்து ஒரு மினி என்ஆர்சியாக எப்படி வந்து சிறுபான்மையினர் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒடுக்கக்கூடிய ஒரு சட்டங்களை வந்து ஏற்கனவே மோடி அரசு கொண்டு வந்து அதில் தோல்வி அடைந்ததோ, அது போல ஒரு சட்டத்தை இதன் மூலம் கொண்டு வரலாம் என்ற ஒரு அ ஒரு ஒரு நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை உங்களை போன்றவர்கள் வைத்திருந்தார்கள். தற்போது அண்மை செய்திகளாக சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றம் அவசர வழக்காக அ ஜூலை பத்தாம் தேதி எடுக்க போறாங்க அப்படின்ற தகவல்களும் வருது. மேலும் என்னென்ன இதுல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்திருக்கு சார்?
வணக்கம். முதல்ல இந்த ரிவிஷனை இவங்க என்ன சொல் பெயர் சொல்றாங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த மாதிரி ஒரு ரிவிஷன் இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்து மூணுல நடந்திருக்குது.
இப்ப அந்த ரெண்டாயிரத்து மூணுல இருக்கக்கூடிய பட்டியல்ல பேர் இருந்துன்னாக்கி நீங்க அந்த பேரை வந்து அதை காப்பி எடுத்து நீங்க அது கூடால உங்க மனுவோட கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்களே தவிர, அதுல பேர் இருந்ததுனால நாங்க உங்க பேரை எடுத்துக்கிடுறோம்னு கூட சொல்லல. இது முழுக்க முழுக்க முழு திருத்தம், புதிதாக பட்டியல் தயாரிக்கிறது. அப்போ புதிதாக பட்டியல் தயாரிக்கும் போது பல்வேறு கேள்விகள் எழுப்புகிறது. ஒண்ணு, போன மாசம் ஜூன் ஐந்தாம் தேதி தான் ஒரு புதிய பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அதுல ஏழு கோடி எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் இருக்காங்க. உத்தேசமாக பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை எட்டு கோடியாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்ப ஏற்கனவே அவங்க கொடுத்து வச்சிருக்க பட்டியல்ல, அதுவும் திருத்தப்பட்ட பட்டியல், ஆறு மாசம் டைம் கொடுத்து அடிஷன் டெலிஷன் பண்ணதுல ஏழு கோடி எண்பத்தி ஒன்பது லட்சத்து சம்திங்
ஓகே.
ஏற்கனவே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை அப்படியே அழிச்சு குளிச்சின்னு சொல்லிட்டு அதை தூர போட்டுட்டு எல்லாரும் ஒரு புது மனு கொடுங்க அப்படின்றதுதான் வந்து கேள்வி எழுப்பி. அது கரெக்டா நீங்க சொன்ன மாதிரி அந்த என்ஆர்சியில கொண்டு வர்ற அதே சட்டப்படி ஆதார் கிடையாது, ஆதார் எடுத்துக்கிட மாட்டோம்.
ம்.
எலக்ட்ரல் ஐடி கார்டு போன தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறீங்க, அந்த ஐடி கார்டை கூட நாங்கள் எடுத்துக்கிட மாட்டோம். உங்க பிறப்பு சான்றிதழ் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ இதுல நிறைய கேள்விகள் வந்து வெளியில வந்துருச்சு. ஒண்ணு வந்து எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு பர்த் சர்டிபிகேட் வந்து அதுல ஆஸ்பத்திரிகள்ல கம்ப்யூட்டர் மூலமாக கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த பர்த் சர்டிபிகேட்லாம் எல்லார்த்திட்டையும் இருக்கும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? எண்பத்தி ஏழுக்கு முன்னால பிறந்தவங்க அப்ப எப்படி ரெஜிஸ்டர் பண்ணும்? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வேற மாநிலங்கள்ல வேலை பார்க்குறவங்க, அவங்க எதுக்கு இப்போ இதுக்காக புறப்பட்டு வந்து அவங்க வேலையும் இழந்து காசும் செலவழிச்சு ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்து அதுக்கு சான்றிதழும் போட்டோவும் கொடுத்துட்டு போனோம்னா அது அவங்களுக்கு எவ்வளவு செலவு, அதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவார்கள்.
நெறைய டிஃபிகல்டீஸ் இருக்கு.
நிறைய பேர் வசதி இல்லைன்னு சொல்லி போக மாட்டாங்க. போய் அங்க வந்து பதிவு செய்யறதுக்கு போறது இல்லாம போகும். இதனால பல்வேறு பத்திரிகையாளர்கள் சொல்லியிருக்கக்கூடிய உத்தேச கணக்குப்படி கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வாக்காளர்கள் வாக்குரிமையை இழந்து விடுவார்கள். அதுல பெரும்பாலானவர்கள் தலித், சிறுபான்மையினர், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக இருப்பார்கள்.
மூணாவது, என்ஆர்சின்னு ஒண்ணு கொண்டு வரணும்னு சொன்னா அது ஒன்றிய அரசினுடைய வேற துறைகள், உள்துறையினுடைய கடமை, அவங்க அந்த வேலையை செய்யலாம். எதுக்கு தேர்தல் ஆணையம் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு கேள்விகள். இதுல முக்கியமாக முன்னாள் தேர்தல் ஆணையர் எஸ் ஒய் குரேஷி, ரொம்ப மரியாதையோடு அவரை எல்லாரும் மதிக்கக்கூடியவர்கள். டி என் சேஷனுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்துல பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டவர். நேர்மையான தேர்தல் நடக்கணுன்றதுக்காக இந்தியா முழுவதும் மக்கள் பங்கேற்போடு பிரச்சாரம் செய்வதற்கு மக்கள் குழுக்களை உருவாக்கி செயல்படுத்தியவர். அதிகமா பேச மாட்டார். இந்த மாதிரி கான்ட்ரவர்சியில நான் தலையிட விரும்பலன்னு சொல்லுவார். ஆனா அவர் வந்து இந்த தடவை ஒயர் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், நீண்ட பேட்டி. அதுல வந்து இந்த மாதிரி ஒரு முறை தேவையே இல்லை, இது தவறு, இதனால ஏராளமான பேர் பாதிக்கப்பட போகிறார்கள் அப்படின்றது ரொம்ப ஆஹ் கரெக்டா சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதோட சேர்த்து ஒரு பத்து பத்திரிகைக்கும், ட்ரிபியூன் பத்திரிகைக்கு ஒரு ஆர்டிக்கிளும் எழுதியிருக்கிறார். இதுக்கு மேல் இதை பற்றி நான் எழுத மாட்டேன்னு வேற சொல்லிட்டார். அப்ப அது வந்து ஒரு பெரிய அளவுல இந்தியா முழுவதும் சுற்று விடப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் பார்த்துட்டு இவ்வளவு தெளிவாக சொல்லும் போது, ஒரு முன்னாள் தேர்தல் ஆணையரே சொல்லும் போது, சீஃப் எலெக்ஷன் கமிஷன், அப்போ ஒரே ஒரு கல எலெக்ஷன் கமிஷனர் தான் அந்த காலத்துல இருந்தான். அவர் கொடுத்த ஒரு தகவல் இவ்வளவு தூரம் சொல்லி அவர் வேண்டான்னு சொன்ன பிறகு ஏன் நீங்க இன்னும் வந்து இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த முயற்சியை தொடர்கிறதுன்னு கேள்வி அதுல இருந்து வந்து.
ம்.
ரெண்டாவது, பதினோரு எதிர்கட்சிகள் போய் தேர்தல் ஆணையத்தை பார்த்து மூணு மணி நேரம் பேசினாங்க. அவங்க பேசின பிறகு இல்ல இல்ல நாங்க எல்லாம் கரெக்டா தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க வெளியில வந்து ரொம்ப வருத்தத்தோடு அறிக்கைகள் வெளியிட்டாங்க. அதுல ஒன்பது அரசியல் கட்சிகள் கையெழுத்திட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட், தேர்தல் ஆணையம் இதை உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லி.
ம். ம்.
இதை விட முக்கியமாக இந்தியாவுல தேர்தலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய, தேர்தலில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய, அதே மாதிரி தேர்தலில் போட்டியிடுகிறவர்களுடைய புள்ளி விவரங்களை எடுத்து எவ்வளவு பேர் எத்தனை கோடி சொத்துக்கு உரிமையாளர்களாக இருக்கிறாங்கன்றதெல்லாம் வெளியிடக்கூடிய அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறது டாக்டர் ஜெகதீப் சோக்கர். அவர் வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்ல பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்.
உச்ச நீதிமன்றத்தில்.
ம்ஹ்ம்.
மொஹுவா மத்ரா எம்பி ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க.
ம், ம்.
மனோஜ் தா ஜா அவரும் ஒரு எம்பி, பீகார் மாநிலத்திலிருந்து பிரதிநிதித்துவம் பெற்றவர், அவர் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்.
ம்ஹ்ம்.
இப்படி நிறைய பேர் உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்ட உடனே தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது, சரி இது ஒரு அவசர வழக்காக எடுத்து பத்தாம் தேதி விசாரிப்போம்.
ம். ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகுதான் அங்க வந்து கொஞ்சம் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சின்ன பயம் வந்திருக்கு. இதுக்கிடையில பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் முன்னாள் முதலமைச்சருடைய மகன் தேஜஸ்வி யாதவ், அவர்தான் அந்த எதிர்கட்சி கூட்டணி வெற்றி பெற்றால் அவர்தான் முதல்வர் அப்படின்றது அறியப்படுகிறது. ஏற்கனவே அவர் துணை முதல்வராக நிதிஷ்குமார்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கிறார்.
ம், ம்.
அவர் ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, ஒன்பதாம் தேதி ஜூலை ஒன்பது ஜூலை ஒன்பது ஏற்கனவே இந்தியா முழுவதும் தொழிற்சங்கங்கள் பத்துக்கு மேற்பட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு மற்றும் தனித்தனி அமைப்புகள் வந்து ஒரு பந்த் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
பந்த்.
இதுல தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இஷ்யூவையும் சேர்த்து நாங்க வந்து முழுக்க முழுக்க பீகாரை முடக்கி விடுவோம், சக்கா பந்த்,
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒரு ஆள் கூட நட நடமாடாத அளவுக்கு பந்த் வெற்றிகரமாக நடத்துவோம் அப்படின்னு அவர் அறிவித்திருக்கிறார்.
ஓ! ம். ம், ம்.
இதெல்லாம் பார்த்த பிறகுதான் இவங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு இப்போ ஒரு தயக்கம் வந்திருக்கிறது.
ம்.
முதல் கட்டமாக என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து ஒரு புது ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், புது போட்டோ ஒட்டணும், அது கூட உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், அந்த மாதிரி உள்ள சான்றிதழ், நீங்க சொன்ன மாதிரி பதினோரு விதமான சான்றிதழ்கள்ல எது வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நாங்க வந்து கிட்டத்தட்ட ஏழு கோடி பேருக்கு ஃபார்ம் கொடுத்துட்டோம், ஆனா அதுல இதுவரைக்கும் பதினாலு சதவீதம் பேர் தான் கையெழுத்து போட்டு தந்திருக்காங்க.
ம். ம்.
ஏற்கனவே விதிமுறையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அந்த வாக்காளர் பெயர் பதிவு செய்ய போறவர் அதிகபட்சமாக மூணு தடவை அந்த வீட்டுக்கு போவார், அதுக்கு மேல இல்லைன்னு சொன்னாங்க, அவங்க இல்லைன்னு நீக்கிடுவா. நீக்க வேண்டிய அவசியமே இல்லை, பட்டியலில் சேர்க்க மாட்டாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
அப்போ இப்ப இவங்க கொடுத்து பத்து நாளைக்கு மேல ஆச்சு, இதுவரை பதினாலு சதவீதம் பேர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நீங்க ஃபார்ம் மட்டும் கொடுங்க, போட்டோ இல்லாட்டா கூட பரவாயில்ல,
ம்.
இந்த சான்றிதழ் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
இது அவங்க வந்து ஒரு பீதிக்குள்ளான பிறகு எடுத்திருக்கக்கூடிய ஒரு அவசர முடிவு. என்னுடைய கேள்வி, பெரும்பாலான சமூக ஆர்வலர்களுடைய அரசியல் விமர்சகர்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, எதுக்கு இப்போ ஒரு ஃபார்ம் திருப்பி வாங்கணும்?
ம்.
ஏற்கனவே நீங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தானே ஏழு கோடி எழு எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் சேர்த்திருக்கோம்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம். ஆமா.
அந்த பட்டியலை வெளியிடுங்க.
ம்.
அதுல புதுசா விடுபட்டவங்க இருந்தா அவங்க இப்ப வந்து சேர்த்தலுக்கு டைம் கொடுங்க.
ம்.
அதுல ஏதாவது ஆட்கள் இறந்து போனாங்கன்னா அவங்கள நீக்கிறதுக்குள்ள முறையான வழிமுறையை பின்பற்றி செய்யுங்க.
ம்.
அதுக்கு பதிலாக ஏன் புதுசா ஒரு ஃபார்ம் எல்லாரையும் கேக்குறீங்க?
இல்ல வெறுமனே போட்டோவ மட்டும் ஒட்டி உங்களுடைய அந்த ஃபில் அப் மட்டும் பண்ணி சிக்னேச்சர் மட்டும் போட்டு தாங்கன்னு கேட்கிறதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இருக்கு.
ம்.
ஏன்னு சொன்னா புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இதுக்காக அங்க போகணும்ல.
ம்.
நீங்க இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா ரயில்வேல போனீங்கன்னா பாதி பேரு பீகார்காரங்க இருக்காங்க.
ம்.
பேங்குகள்ல கணிசமான அதிகாரிகள் பீகார்ல இருந்து தேர்வு பெற்று வெற்றி பெற்று வந்தவர்கள் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் போஸ்ட் ஆபீஸ்ல அதே மாதிரி நிறைய பேரை பார்க்க முடியும். இவங்க எல்லாரும் இதுக்காக நீங்க மீதி வேலைகளை விட்டு லீவ் எடுத்து இங்க இருந்து அங்க புறப்பட்டு போய் அது ஒரு மூணு நாலு நாள் இங்க இருந்து பீகார் போயிட்டு வரணும்னாக்கி எப்படியும் மூணு நாலு நாள் லீவ் எடுக்கணும். எதுக்கு அப்படி போகணும்னு நினைச்சிட்டு நிறைய பேர் போக மாட்டாங்க. அப்ப அது அவங்களுடைய வாக்குறுதியை உரிமையை பறிக்கிறது தானே. நிச்சயமா அதுல ஒரு பெரிய சூழ்ச்சி என்பது இருக்கிறது.
ம்ஹ்ம். இப்போ இதுல குறிப்பா அ இப்போ அ இந்த பீகார்ல இந்த மாதிரியான ஒரு பாலிசிய வந்து ஜூன் டுவென்டி ஃபோர்த் வந்து இப்படி ஒரு அனவுன்ஸ்மென்ட்ஸ் பண்றாங்க. அப்போதே இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த கேம்பெயின ஸ்டார்ட் பண்ணும்போதே பல அரசியல் விமர்சகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அ இது வந்து பீகார்ல வந்து இப்படி ஒரு அபாயகரமான ஒரு அ விஷயத்த வந்து கொண்டு வர போறாங்க. சோ அத வந்து தமிழகத்திலும் அடுத்து வரக்கூடிய பீகாருக்கு அடுத்து வந்து ஐந்து மாநில தேர்தல் இருக்கு. ஐந்து மாநில தேர்தல் தமிழ்நாடு தமிழ்நாடும் அவங்களுடைய ஒரு குறிக்கோளா இருக்கும். அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு மிகவும் உஷாரா இருக்கணும். அதனால தான் முதலமைச்சர் அவர்கள் இப்போதே சில ஆயத்தங்களை செய்து கொண்டுகிற கொள்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டது. அ இப்போது தமிழ்நாட்டை சேர்ந்த அ தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். அந்த நடைமுறை என்பது தமிழகத்திற்கு பொருந்தாது. தமிழ்நாட்டில் நாங்கள் அவ அவ்வாறு செய்யப்போவதில்லை என்ற ஒரு அறிவிப்பை காலை நம்ம நம்ம செய்திகள் நாளிதழில் நம்ம பார்க்க முடிந்தது. அப்படி இது வந்து ஒரு இந்த இந்த பேச்சு வந்து நம்ம ஒரு டெம்பரரியா எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இன்னும் நாட்கள் இருக்கிறது நமக்கு. தமிழகத்திலும் அவங்களுடைய அந்த ஸ்கெட்ச் என்பது இருக்கா?
அதாவது தமிழக முதல்வர் தான் முதல்ல இது பற்றி உள்ள குரல் எழுப்பினார். ரொம்ப கரெக்டாக பார்த்து தான் அவர் பேசியிருந்தார். ஏன்னா தேர்தல் ஆணையம் அவங்களே ரகசியத்தை வெளியே சொல்லிட்டாங்க. முதல்ல வந்து இது வந்து டெஸ்ட் தான்,
ம்.
பரிசோதனை ரீதியாக பீகார்ல செய்து பார்க்க போறோம். அதுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் நடக்க போகக்கூடிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய மேற்கு வங்காளம், தமிழகம், கேரளா, இந்த எல்லா மாநிலங்கள்லையும் அடுத்த கட்டமாக செய்வோம்ன்றத அவங்க சொல்லிட்டாங்க.
ம். இதுல குறிப்பிடத்தக்க விஷயம், அந்த ஐந்து மாநிலங்கள்ல பெரும்பான்மையான பெரும் பெரும் மாநிலங்கள் வந்து எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலமாக இருக்குது.
அப்போ நிச்சயமா அதனால தானே கவலையோட பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அப்ப அவங்களுக்கு இங்க வந்து அமித்ஷா அப்பப்போ சொல்லிட்டு போறாரு, நாங்கள் ஜெயித்தே தீர்வோம், எங்களுடைய தலைமையில் ஆட்சி அமைக்க முடியும் அமைக்க போகிறோம் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு போறதுனால அவர் ஜெயிச்சிட முடியாது.
ம்.
ஆனா அதுக்கு பின்னால ஒரு பல்வேறு சூழ்ச்சிகள் இருக்கும்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓ!
அவர் ஒரு பெரிய ராஜதந்திரி மட்டும் இல்ல, எல்லா தவறான நடவடிக்கைகளையும் செய்வதற்கு தயங்காதவர்ன்றது பத்திரிகைகள்ல பல்வேறு விஷயங்கள் வெளியில வர்றதை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்போ இங்க வந்து தேர்தல் பட்டியலை திருத்துறதுன்றதுக்கான முயற்சியும் நடக்கும். அதே மாதிரி பல்வேறு விதங்களில் தேர்தலில் முறைகேடு நடப்பதற்கான ஆபத்து இருக்கு.
ம்.
அதை உணர்ந்து கொண்டுதான் தமிழக முதல்வர் உடனடியாக அதுக்கு கருத்து தெரிவித்தார்.
ம்.
இப்ப இன்னைக்கு அங்க பீகார்ல நடத்தியாச்சுன்னாக்கி அதுக்கு பிறகு மற்ற மாநிலங்கள்ல இப்ப நடக்காது.
ம். சோ அப்ப நீங்க சொல்வதெல்லாம் நீங்க சொல்வதெல்லாம் பார்க்கும் பொழுது, அந்த பீகார் அவர்களை வந்து ஜஸ்ட் டெஸ்டிங்காக வைத்துக்கொண்டு, இந்த அடுத்து நடக்கக்கூடிய ஐந்து மாநில தேர்தல் தான் அவங்க வந்து முழு வீச்சுல இத நடைமுறைப்படுத்தி, அத அதுல தான் வந்து இவங்க அ முழுக்க களை எடுக்க போறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இது தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி சொல்லுங்க. இல்ல, சந்தேகமே கிடையாது. நான் வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தல், இதுக்கு முந்தின பாராளுமன்ற தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது.
ம்.
திரு வசந்தகுமார் எம்பி அவர்கள் இறந்ததும் இடைத்தேர்தல் நடந்தது.
ம்.
அந்த தேர்தலின் போது நானும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தேவசகாயம் ஐயா அவர்களும் அந்த தேர்தலை கூர்மையாக கவனிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா தேவசகாயம் ஐயா வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டுல தேர்தல் கண்காணிப்பு விழிப்பகம்னு ஒண்ணு உருவாக்கி முன்னால் நடந்த தேர்தல்கள்ல நேர்மையான தேர்தல், ஊழலற்ற தேர்தல் வேணும்ன்றதுக்கான ஒரு அமைப்பு இயக்கத்தை நடத்தினோம். அப்போ நாங்க கண்காணிக்கும் போது திடீர்னு பார்த்தா இன்னைக்கு தேர்தல் நடக்குது.
ம்.
மூணு நாளைக்கு முன்னால எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல இறுதிப்பட்டியல்ன்றது வெளியே வெளியிடப்படுகிறது.
ம்.
அது எல்லாரும் எடுத்து பார்க்கிறோம். அப்போ வந்து இப்போ தேர்தல் ஆணையம் அந்த முறையை மாத்திட்டாங்க. நீங்க வந்து உங்க ஓட்டை மட்டும்தான் பார்க்க முடியும். அது தப்பு. நமக்கு அதை பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆர்வலர்கள் என்ற முறையில அரசியல் கட்சிகளுக்கும் அந்த உரிமை இருக்கு. அப்போ அந்த லிஸ்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு ஓட்டு சாவடிக்கு போறாங்க. அந்த தேர்தல் பூத் லெவல் ஏஜென்ட்னு சொல்றாங்க இல்லையா, பிஎல்ஏ, அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அதை எடுத்துட்டு போறாங்க.
ம், ம். ம், ம்.
அங்க போன போது அன்றைக்கு காலையில அந்த தேர்தல் அந்த பூத்தினுடைய தேர்தல் அதிகாரி வேற ஒரு பட்டியலை கொடுக்கிறார்.
ஓ! ம்.
அதுல பலருடைய பேரை காணல. இது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கடலோர மாவட்ட கிராமங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கியது.
ம், ம்.
ஏன்னா அதுல நீக்கப்பட்டிருந்த பெயர்கள் நிறைய சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள், மீனவர்கள்.
ம்.
அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தது. கணவர் பெயர் இருக்கு, மனைவி பேரை காணும்.
ம், ம்.
மனைவி பேர் இருக்கு, கணவர் பேரை காணும்.
ஓ!
இப்படி தாறுமாறாக கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ஓட்டுக்கள் நீக்கப்பட்டிருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ அதுக்கு எதிராக குரல் கொடுத்தோம். அதனால கடைசியில என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அந்த தேர்தல் அதிகாரிகளே சரி அடையாள அட்டை ஏதாவது வச்சிருக்காங்கன்னாங்க அவங்கள வந்து ஓட்டு போட்டுட்டு போக சொல்லிருங்க. ஏன்னா கடலோரமான கிராமங்கள்ல வந்து அவ்வளவு எளிதாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தேர்தல் நடத்திட்டு போயிட முடியாது.
ம்.
அதனால வேற வழி இல்லை.
என்னுடைய நினைவு என்னுடைய நினைவு சரிவா சரியாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதினாயிரம் வாக்காளர்களினுடைய பெயர்கள் வந்து நீக்கப்பட்டதாக தகவல் வந்தது அப்போது.
பத்திரிகையில அதுக்கு பிறகு வந்தது நாற்பதாயிரம்னு சொல்லி அதை வந்து தேர்தல் அதிகாரியாக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரே ஒத்துக்கிட்டார்.
ம், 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 ம். ம், ம்.
நாங்க அந்த லிஸ்ட் அவ்வளவு கலெக்ட் பண்ணி திருப்பி எலெக்ஷன் கமிஷனுக்கு பெட்டிஷன் கொடுத்தோம்.
ம்.
அதுல தொண்ணூறாயிரத்துக்கு மேல் பேர்கள் விடுபட்டு போயிருந்தது.
ஓ! தொண்ணூறாயிரம் மாஸ் லெவல் சார். அது அது வெற்றி தோல்வி தீர்மானிக்கக்கூடிய அளவுல அது.
ஆமா ஆமா. ஆனா அதுக்கு பிறகு அதுல ஒண்ணும் செய்ய முடியல.
ஓகே.
ஆனால் ஒரு கணிசமான எண்ணிக்கையில அந்த தேர்தலில் வந்து இவர் காங்கிரஸ் வெற்றி பெற்றது, பிஜேபி தோல்வி.
ம். விஜய் வசந்த் அவர்கள் வெற்றி பெற்றார். ம். ம்.
அது அவ்வளவு விழிப்புணர்வோடு இருந்ததுனாலையும் ஒரு பிரச்சாரம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனாலையும் அது முடிஞ்சது.
ம்.
ஸோ அதே மாதிரி இப்படி இன்னொரு தடவை நடக்காதுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை.
ஓகே. ஓகே.
அதனால தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பல்வேறு மோசடிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
Okay sir. ம். நிச்சயமா சார். இப்போ எதிர்க்கட்சிகள் ஒரு நல்ல ஒரு ஒரு உஷாராகவே உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள். நம்முடைய முதல்வரும் வந்து இது இந்த மால் பிராக்டிஸ்க்கு வந்து இடம் கொடுத்து விடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து பல ஆயத்த பணிகளையும் செஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. உச்சநீதிமன்றம் இப்போது வந்து அத அவசர வ- வழக்காக வந்து பத்தாம் தேதி வந்து நடத்த போறாங்கங்கிற செய்திகளும் வருது. இப்ப நீங்களும் எலெக்ஷன் கமிஷன் வந்து சற்று பின்வாங்கி இருக்கு, அந்த சும்மா வெறுமனே காலி ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்றீங்க. இதற்கு இப்ப நம்ம எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய அந்த சட்ட போராட்டத்திற்கு ஒரு நீதி கிடைக்கும், அதற்கு ஒரு நம் சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்களா?
பல நேரங்கள்ல உச்ச நீதிமன்றமும் நீதி கொடுக்காமல் இருந்திருக்கிறத பார்த்திருக்கிறோம். ஆனா இப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கவாய் அவர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறார்கள். நிறைய நல்ல கருத்துக்களை பொது மேடையிலையும் பேசிட்டு இருக்கிறாரு. அதனால இந்த முறை ஒரு நம்ம தரப்புல இந்த ஏடிஆர் போட்டிருக்கிற கேஸா இருந்தாலும் சரி, மற்றவங்க போட்டிருக்கிற கேஸா இருந்தாலும் சரி, அதுல சட்டப்படி இது செய்கிறது தப்புன்றதுக்கு போதுமான இது ஆவணங்கள் இருக்கிறது.
ம். ம், ம்.
இதுக்கு முன்னால போட்டிருந்த ஜிஓ, இதுக்கு முன்னால தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யும் போது என்ன செய்தாங்க, அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம், இப்படி பல்வேறு புள்ளி விவரங்களோட போயிருக்கிறாங்கனால இன்னும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் நீதியை வழங்கும் என்ற நம்பிக்கை இருக்கு.
Okay sir. நிச்சயமா சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களுடைய அந்த அவர் சீஃப் ஜஸ்டிஸாக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய பல ஸ்டேட்மெண்ட்ஸ், பல உத்தரவுகள், பல வெர்டிக்டை பார்த்து சற்று நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை எங்க எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.